எடப்பாடி பழனிசாமியை அலறவிட்ட ஓ பன்னீர்செல்வம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியிற்கான ஆதரவுகள் இல்லை. எத்தனை நபர்களை வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தில் களம் இறக்கினாலும் அல்லது அந்த தொகுதிகள் அனைத்தும் பாஜகவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனின் ஆதரவுகள் இல்லாமல் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைய முடியாது. சுமார் இருபத்தி நான்கு தொகுதிகள் வரை ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இருப்பதன் காரணமாக வேறு வழி கிடையாது, ஓபிஎஸ் உடன் சமாதானமாக போக வேண்டும் என்று பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் அதிமுக கூட்டணி வெற்றியடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பேசி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியவே அலறவிட்டார் ஓபிஎஸ் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அதிமுக வெற்றியா தோல்வியா என்ற விளிம்பில் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக மெகா கூட்டணியை அமைத்தாலும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவுகள் தென் மாவட்டங்களில் இல்லை என்றால் நிச்சயம் அது திமுகவிற்கு மிக முக்கியமான வெற்றி தொகுதிகளாக இருபத்தி நான்கு தொகுதிகள் மாறிவிட்டால் நிச்சயம் அதிமுக அடுத்த ஐந்து வருடங்களில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இதுவரை கட்டிக்காத்து வந்த ஐம்பது ஆண்டுகால போராட்டம் எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்திற்காக அதிமுக தமிழகத்தில் அடையாளம் தெரியாமல் மாறிவிடும் என்றும் சமூக வலைதளங்களிலேயே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமியின் ஈகோவை ஓரமாக வைத்துவிட்டு சட்டசபை தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியை கைப்பற்றும். திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இதைத்தான் ஓபிஎஸும் கூறியுள்ளார். செங்கோட்டையனும் இது தெரிந்துதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் நேரம் ஒதுக்கினார். ஆனால் செங்கோட்டையனின் பதவியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்து தன்னை எதிர்த்து யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு இதுதான் நிலைமை என்பதையும் சுட்டிக்காட்டினார். ஆனால் இது தொடர்ந்தால் நிச்சயம் அதிமுகவின் நிலைமை என்ன, தொண்டர்களது மனநிலை என்ன என்பது எடப்பாடிக்கு புரியுமா அல்லது அவரது விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதற்கு அவர் உருவாக்கின கட்சி இது கிடையாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடியை அலறவிட்ட ஓபிஎஸ்ஸின் இந்த செயல்பாடு சரியா தவறா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றியடையுமா அல்லது எடப்பாடியின் திறம்பட செயல்பாடு வெற்றியடைய ஊக்குவிக்குமா என்பதை கூறுங்கள்.